தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வின் வழியே இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதிக்கிறவரே நன்றி. பாதுகாத்து பராமரிக்கிறவரே நன்றி. வாழ்வின் நன்மைத்தனங்களை கற்றுக் கொடுக்கிறவரே நன்றி. உடனிருந்து உற்சாகப்படுத்தி எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பேரன்பினால் பேரிரக்கத்தினால் மூடுகிறவரே நன்றி. உம்மோடு வாழ், உம்முடைய அன்பை சுவைக்க எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீரே நன்றி. எங்கள் உபவாசங்கள் நோன்புகள் உமக்கு உகந்ததாயிருக்க, ஏற்புடையதாயிருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாப்பீராக, பராமரிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக என்று அதிகாலையிலே உம்மை நோக்கி செபித்தோமே. பதில் கொடுத்து நிறைவாக்கினீரே, ஆசீர்வாதம் தந்தீரே, நன்றியப்பா. பகல் முழுவதும் உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் மட்டுமே வாழச் செய்த தெய்வம், இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாப்பீராக, எங்கள் வாழ்வை ஆசீர்வதிப்பீராக, எங்கள் வாழ்வை பொறுப்பெடுப்பீராக. இரவு உம்முடையதாய் மாறுவதாக. இந்த இரவு எங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆற்றலை, ஆசீர்வாதத்தை, அபிஷேகத்தை, வல்லமையை கொடுப்பதாக. இந்த இரவிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை சுமப்போமாக, உம்முடைய ஆற்றலை நிறைவாய் காண்போமாக. உம்முடைய பலம் எங்கள் ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்துவதாக, ஊக்கப்படுத்துவதாக. ஆற்றலினால் அன்பினால் நாங்கள் ஒவ்வொருவரும் எல்லா விதத்திலும் நிறைவடைவோமாக. இரவு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. மனதிடத்தை மன தைரியத்தையும் கொடுக்கிற இரவாய் அமைவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரை இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமீன், ஆமீன். Good night. God bless you. Have a sound sleep.